M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
okay,
இன்று நம்மோடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான திரு சுப்புரத்னம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி.
சார், சமீபத்துல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மோடி அவர்களை சந்திச்சிருக்காரு. எப்படி சார் இந்த சந்திப்பு உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குதா?
கட்டாயமா we are doubly delighted. எங்களுக்கு வந்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை எங்கள் தலைவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்து திருச்சியில் சந்தித்த நிகழ்ச்சி என்பது எங்களுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒரு இனிப்பான செய்தியாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, எட திரு திரு இபிஎஸ் சைட்ல இருந்துட்டு ஏதோ நாங்க பொலிட்டிக்கலா வந்து எந்த ஒரு இது இல்லாம ஒரு ஆக்டிவிட்டிஸ் இல்லாம இருக்கிற மாதிரி அவங்க வந்து கேலியும் கிண்டலும் பேசிக்கிட்டு இது அதாவது கேலியும் கிண்டலும் பேசிக்கிட்டு பொழுதை கழிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த நிலையில வந்து அண்ணன் வந்து ஓபிஎஸ் அண்ணனோட கேரக்டர் என்னன்னா, எப்பவுமே slow and steady wins the ரேஸ்ங்கிற அடிப்படையில எதுலையுமே வந்து அவசரப்பட்டு வார்த்தைகளை விட மாட்டாரு, அவசரப்பட்டு முடிவுகளையும் எடுக்க மாட்டாரு. அவர் வந்து இன்னைக்கு என்றைக்கு அம்மா காலத்திலிருந்து திரு மோடி அவர்களுடன் ஒரு நல்ல உறவு இருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து அம்மாவுக்கு அடுத்த இடத்தில் இருந்தவரான ஓபிஎஸ் அடிப்படை பிரதமர் திரு மோடி அவர்கள் மேல் ஓபிஎஸ் அண்ணனுக்கு ஒரு தனிப்பட்ட அன்பும் மரியாதையும் ஒரு பாசம் உண்டு. அதை எப்போ எந்த சூழலிலுமே அதை அவர் கட்டி காத்து வந்ததன் காரணமாக அவர் வந்து தன்னுடைய அரசியல் நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருந்தார். இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் டெல்லியில் நடந்த என்டிஏ கூட்டத்திற்கு சென்று திரு மோடி அவர்கள் அவர் இவரை மதித்து அருகில் அமர வைத்து ஒரு மரியாதை செய்த நேரத்தில் அவர்கள் அதை கொண்டாடுவதை விட அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு அந்த கூட்டத்துக்கு அழைப்பில்லை என்ற செய்தியைத்தான் தமிழ்நாட்டு ஊடகங்களில் பிரதானப்படுத்தி அரசியல் ரீதியாக எங்களை வந்து அசிங்கப்படுத்தக்கூடிய வேலையில ஈடுபட்டார்கள். ஆனால் அன்றைக்கும் ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் தெளிவாக இருந்தார்கள். நிச்சயமாக வந்து அரசியல் உரிய நேர உரியவாறு நாம் மதிக்கப்படும், உரிய நடவடிக்கையிலே நாம் எடுப்போம் என்று ஒரு நம்பிக்கையோடு இருந்தார்கள். இன்றைக்கு அன்றைக்கு அருகில் அமர்ந்து மரியாதை செய்த அந்த பிஜேபி கட்சிக்கும் பிரதமருக்கும் இவர் எந்த அளவில் தன்னுடைய நன்றியை திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார் என்பதை நாடும் அறியும், மக்கள் நாட்டு மக்களும் அறிவார்கள். எனவே இந்த நிலையில் அவர் ஏதோ சிறுபான்மையினரை காப்பாத்து காப்பதற்கு இவர்தான் புது அவதாரம் எடுத்ததை போல ஒரு அங்கே சொன்னது என்னன்னா, ஒன்றுபட்ட அதிமுகவுடன் தான் கூட்டணி என்ற செய்தியை டெல்லியில் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் முதலில், பிறகு ஒரு வாரம் கழிச்சு அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர் சென்ற பொழுதும் ஒன்றுபட்ட அதிமுகவுடன் தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அவர்களை உள்ளடக்கிய அதிமுகவுடன் தான் நாடாளுமன்றத்திற்கு பிஜேபி கூட்டணி என்ற செய்தி சொல்லப்பட்டது காரணமாக, அது அவர்களுக்கு வே வேப்பெண்ணையாக கசந்ததன் காரணமாக, காரணம் என்னன்னா, கட்சியை கேடு கட்டா என்ன, நம்ம வந்து அந்த ஒற்றை தலைமை என்று சொல்லக்கூடிய பொருந்தா ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டு கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு அவர்கள் வந்து எத்தனித்து இருந்ததன் காரணமாக ஒற்றுமைக்கு யார் சொன்னாலும் அவர்களை எதிரியாக பார்க்கக்கூடிய மனநிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார்கள். அதே மனநிலையை கௌரவப்படுத்திய பிஜேபியையும் பிரதமரையும் இவர்கள் வந்து உதாசீனப்படுத்திவிட்டு இன்றைக்கு மைனாரிட்டியை காப்பதற்கு புது அவதாரம் எடுத்தவர்களைப் போல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசி திரிகிறார்கள். அது மக்கள் மன்றத்தில் எடுபடாது. நாங்கள் அன்றைக்கும் பிஜேபியை தான் ஓபிஎஸ் அவர்கள் எங்களுடைய கூட்டணி பிஜேபியுடன் தான் என்று அன்றைக்கும் சொன்னார். அவர் கலைப்பு வராத நேரத்திலும் சொன்னார். இன்றைக்கும் அதே நிலையில் தான் இருக்கிறார். அதாவது அந்த தன்னுடைய நிலைப்பாட்டில் அவ்வப்போது தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியலை செய்து வரக்கூடியவராக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியை தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கிறார்கள். எனவே வந்து உறுதியோடு ஒரு நட்புறவை பேணி வந்த அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை உரியவாறு மதித்து பிரதமர்கள் அவர்கள் திருச்சிக்கு வந்த நேரத்தில் பிரதமரை வரவேற்பதற்கும் வழி அனுப்புவதற்கும் நீங்கள் அவசியம் வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டதன் அடிப்படையில் Yazhini, he was invited to Trichy both to receive and see of the honorable Prime Minister. வரவேற்பதற்கும் வழி அனுப்புவதற்கும் நீங்கள் வர வேண்டும் என்று அழைக்கப்பட்ட அடிப்படையில் உரியவாறு அதை ஏற்றுக்கொண்டு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பிரதமருடன் உரையாடி வந்திருக்கிறார். எனவே நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை உங்க யாழினி நல்லா தெரியும், மத்தியில் யார் ஆட்சி என்பதுதான். எனவே பிஜேபி கவர்மெண்டா காங்கிரஸ் கவர்மெண்டா? ஸோ காங்கிரஸ் கவர்மெண்ட்டுங்கிறது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் காங்கிரஸோடு இங்கே தமிழ்நாட்டில் களம் காண்கின்றன. எனவே வந்து பிஜேபியா மத்தியில் என்கிற பொழுது பிஜேபி அணியுடன் ஆஹ் உங்களுக்கு நல்லா தெரியும், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக கூட்டணியாக இருந்தது. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு சிறுபான்மையினரை காக்கப் போகிறேன் என்று வெளியேறிவிட்டார். எனவே அதிமுகவுடைய உண்மையான தலைவராக அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டார் ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து பிஜேபியுடன் பயணிப்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள். சென்னையில் நடந்த கட்சி நிர்வாகிகள் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த பொழுது, நாம் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி நாம் திரு டிடிவி தினகரன் தலைமையிலான கட்சியெல்லாம் இணைந்துதான் நாம் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க போறோம் என்று செய்தியாளர்களிடமும் நான் ஓபிஎஸ் அவர்கள் வெளிப்படையாக சொல்லிவிட்டார்கள். எனவே போட்டி காங்கிரஸா பிஜேபியா என்று வருகிற நேரத்தில் மூன்றாம் அணி என்று சொல்லி வெளியே இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நாடாளு வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவர் அடையா அவர் வந்து ஒரு a force to be neglected, you will be a negligible force as a third front. And இந்த களத்தில் மூன்றாவது அணி என்பது காணாமல் போகக்கூடிய அணியாக இருக்கு, காணாமல் போகக்கூடிய அணியாக இருக்குமே தவிர எந்த வகையிலும் காரியத்துக்கு உதவக்கூடிய அணியாக இருக்க இருக்காது. எனவே அந்த வகையில் நல்ல முடிவை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எடுத்திருப்பதாக தமிழ்நாட்டு மக்கள் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வருகிறார்கள் என்று அரசியல் நோக்கர்களும் கருதுகிறார்கள். அந்த வகையில் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம்.
சார், ஓபிஎஸ் அவர்கள் ஏதோ சீக்ரெட் ஃபைல் கொடுத்ததா சொல்றாங்களே சார், என்ன ஃபைல் சார் அது? அதுல ஊழல் பட்டியல் இருந்ததாகவும் சொல்றாங்க, அது உண்மையா?
இல்ல, அதை பத்தி இது வந்து this is a very serious question Yazhini. அதை பத்தி எனக்கு வந்து I do not have any first hand information. அதை பற்றி முழுமையான விவரங்கள் வந்து நேரடி விவரங்கள் எனக்கு தெரியாது. நிச்சயமாக வந்து ஒரு எங்களுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கருத்து வேறுபாடு உருவாகிவிட்டது என்பது வெளிப்படையான செய்தி. அவர் வந்து தன்னிச்சையாக தனி அது ஒற்றை தலைமை என்று சொல்லி இந்த இயக்கத்தை வந்து சின்னாபனப்படுத்தி இன்றைக்கு பல காரியங்கள் வந்து அரங்கே அரங்கேற்றப்பட்டு விட்டது. எனவே இந்த நிலையில வந்து அவரும் அவருடைய சகாக்களும் எங்களுடைய தலைவர் ஓபிஎஸ் அவர்கள் சமீபத்தில் கூட கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல திரு எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் ஓபிஎஸ் அண்ணனை பற்றி அவருடைய குடும்பத்தை பற்றி ரொம்ப கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ணி இருந்தாரு. ஏன்னா ஓபிஎஸ் அண்ணன் அந்த மாதிரி எல்லாம் அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுவாரே தவிர தனிப்பட்ட முறையில வந்து திரு எடப்பாடி அவர்களை பற்றி அவர் குடும்பத்தை பற்றியோ எந்த இடத்திலும் ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் பேசியது கிடையாது. அவருடைய அரசியல் ஓபிஎஸ் அண்ணனுடைய அரசியல் பண்பாடு என்பது ஒரு தனி மனித ஒரு இமேஜை வந்து காப்பாற்ற தனி மனித நட்பு, அரசியல் காப்பாற்ற தனி மனித நட்பு காப்பாற்றப்பட வேண்டும், அரசியல் கண்ணியம் காப்பாற்றப்பட வேண்டும். அப்படி என்ற பிள்ளை அண்ணா அவர்கள் சொல்வதை போல பொலிட்டிக்கல் கல்ச்சர் என்று சொல்வார், அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பதை தன்னுடைய அரசியல் வாழ்க்கையின் நெறிமுறையாக கொண்டு அரசியல் செய்து வருவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். எனவே அவர் வார்த்தைகளை நிதானித்து பயன்படுத்துவார். இதுவரை எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி அவர் குடும்பத்தை பற்றி அவர் தவறுதலாக பேசியிருக்கிறார்கள். நான் வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கள் தலைவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே அவர் குடும்பத்தை பற்றி எவ்வளவு தரக்குறைவாக பேச வேண்டி பேசி வருகிறார். எனவே கருத்து வேறுபாடு இந்த அளவு முக்கிய பிறகு அரசியல் ரீதியாக என்ன தகவல்கள் எல்லாம் மத்திய இது இன்றைக்கு என்டிஏ கூட்டணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு மாண்பு பாரத பிரதமர் திரு மோடியிடம் தெரிவிக்க வேண்டியமோ அதில் அதில் அதன் அவசியம் அதனுடைய அவசியம் கருதி தேவையும் அவசியம் கருதி உரிய நேரத்தில் உரியவாறு அரசியல் கட்சி தலைவர்கள் நிச்சயமாக தெரிவிக்கத்தான் செய்வார்கள். இந்த இப்போ வந்து ரகசிய ஃபைல் கொடுத்தாரா எடுத்தாருன்னு எனக்கு தெரியாது. But in politics anything may happen.
Sir, இப்போ பொதுவா நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பிஜேபிக்கு பணிந்து போறதா தான் சொல்லுவீங்க. ஆனா இந்த முறை வந்து மோடி அவர்களை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திக்கல, விமான நிலையத்துக்குமே வந்து வரவேற்கிறதுக்கு போகல. அவரோட தைரியத்தை எப்படி பாக்குறீங்க? கடுமையா எதிர்க்கிறாரே பிஜேபியை, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லம்மா, அது வந்து தைரியங்கிறது இல்லம்மா, அது வந்து அவங்கள வந்து மிரட்டி பார்க்கக்கூடிய ஒரு பூச்சாண்டி வேலைன்னு தான், அதை மிரட்டி பார்க்கக்கூடிய ஒரு பூச்சாண்டி வேலைன்னு அதை வந்து நம்ம எடுத்துக்கணுமா? It it is nothing but it is nothing but shadow boxing, நிழல் யுத்தம் தான் நம்ம அதை எடுத்துக்கணும். அது ஏன்னா இவர் என்னன்னா ஒற்று ஒருங்கிணைந்த அதிமுக என்ற பிஜேபியுடைய நிலைப்பாட்டில் இவருக்கு உடன்பாடு இல்லை. காரணம் வந்து கட்சி என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம இந்த கட்சியை கைப்பற்றி ஆகணும் என்கிற உணர்வோடு தான் இந்த பிரச்சனையை அவர் உருவாக்கினார். அதன் அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த ஒன்றரை வருஷமா நடந்தக்கூடிய எல்லா காரியங்களும் கட்சி பல கூற பிரிஞ்சு கிடக்கு. எனவே வந்து ஒன்றுபட்ட அதிமுக என்ற கருத்தில் உடன்படாததன் காரணமாக தான் கைப்பற்றிய கட்சியை தனக்கே உரியதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருப்பதன் காரணமாக அவர் இல்லாத தன்னை வந்து நியாயப்படுத்துவதற்காக மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத சில பல செய்திகள் சொல்றார். இவர் வந்து நான் கேட்கிறேமா, so all of a sudden he claims to be the saviour of the minorities. சிறுபான்மையினரை பாதுகாப்பதற்கு தாம் ஒரு அவதாரம் எடுத்தவர் போல் சொல்றார். நான் கேட்கிறேன், வாதத்துக்காக நான் சொல்றேன், மத்திய அரசு திரு மாண்பு பாரத பிரதமர் திரு மோடி தலைமையிலான மத்திய அரசு பாராளுமன்றத்தில் அனைத்து கட்சிகளும் எதிர்த்த நிலையில் சிஏஏ என்று சொல்லக்கூடிய சிட்டிசன் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்துச்சு இல்லம்மா. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இந்திய துணைக்கண்டமே ஒரு எதிர்கட்சிகள் அத்தனை எதிர்கட்சிகளை எதிர்த்த மைனாரிட்டிஸுடைய வாழ்முறையை வாழ்வுரிமையை குடியுரிமையை பாதிக்கப்பட பாதிக்கக்கூடிய ஒரு சட்டம் என்ற அடிப்படையில் எதிர்கட்சிகள் மையப்படுத்தி எதிர்த்த அந்த சட்டத்திற்கு இவர் ஆதரவு அளித்தாரே, அன்றைக்கு இவருக்கு மய சிறுபான்மையினரை பற்றிய சிந்தனை எப்படி மறந்து போனது? அது மட்டுமல்ல, நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டத்தை அவர்கள் வந்து பிஜேபி அரசாங்கம் பாராளுமன்றத்தில் வந்து தாக்கல் செய்து நிறைவேற்றிய பொழுது அதற்கு ஆதரவு அளித்தாரே. அப்பொழுது எங்க இவருக்கு வந்து ஆங்கிலத்தில் சொல்வோமே செலக்டிவ் அமினேசியா என்று சொல்வோமே, அவ்வப்போது ஞாபக மறதி ஏற்பட்டு விடும் என்று செலக்டிவ் அமினேசியா அமினேசியா என்று சொல்வோம். என்ன வசதிக்காக ஞாபக மறதியை உருவாக்கி கொண்டு இவர் பதுங்கி கொண்டாரா? அது மட்டுமல்ல, இன்னும் இந்த இருக்கக்கூடிய இன்னும் முஸ்லிம்களுடைய அடிப்படை உரிமை பாதிக்க பாதிக்கக்கூடிய அவர்களுடைய பாரம் அவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையிலான காலகாலமாக இப்பொழுது ஹிந்து மேரேஜ் ஆக்ட் இருக்கு, ஹிந்து பீனல் ஹிந்து லான்னு இருக்கு, இந்து இந்து மத சட்டம்னு இருக்கு. அதே மாதிரி இப்படி அவர்களுக்குன்னு உரிய அந்த நடைமுறையின் அடிப்படையில் அவர்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் உருவாக்கி வைத்திருந்த முத்தலாக் முத்தலாக் சட்ட நடைமுறை இருக்குல்ல, முத்தலாக் சட்டம், அதை நீக்கி நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட்டது. முஸ்லிம்கள்லாம் துடிதுடித்து போனார்களே, அப்பொழுது இவர் எந்த நாட்டில் இவர் பதுங்கி இருந்தார்? அப்பொழுது இவருக்கு வந்து சிறுபான்மையினரை பற்றிய இந்த நாட்டில் சிறுபான்மையினரே வாழ்கிறார்களா என்ற எண்ணம் கூட இவருக்கு இல்லாமல் இவர் வந்து ஒரு ஒரு நிலையில் தள்ளப்பட்டாரா? எந்த அடிப்படையில் வந்து நான் கேட்கிறேன். இன்றைக்கு வந்து எல்லா அவர்களுக்கு நான் வாதத்துக்காக நான் சொல்றேன்னா, எதிர்கட்சிகள்லாம் இத்தனையும் சிறுபான்மையினர் குறிவைத்து சிறுபான்மையினருக்கு எதிராக இயற்றப்படுகிற சட்டங்கள் என்று எதிர்கட்சிகள் எல்லாம் மிகப்பெரிய போராட்டத்தில் குதித்த நேரத்தில் அத்தனைக்கும் ஒரு ஆதரவு அளித்து விட்டு, இன்னும் சொல்ல போனால் இந்த விவசாய சட்டங்கள் என்று சொல்லக்கூடிய ஃபார்ம் லாஸ் இயற்றி ஆறு மாதம் கடுங்குளிர் டெல்லி வீதியில் லட்சக்கணக்கான விவசாயிகள் வந்து தங்களுடைய குற்றையும் கொலையுமோடு போராட்டத்தில் ஈடுபட்டார்களே, பலர் தங்களுடைய உயிரை மாய்த்துக் கொண்டார்களே. இன்னும் சொல்ல போனால் ஒரு மத்திய மந்திரியுடைய மகன் அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மீது காரை ஏற்றி இரண்டொருவரை கொலை செய்த கொலை இதெல்லாம் அந்த கோர காட்சிகள்லாம் அரங்கேறியதே, அதற்கெல்லாம் ஒரு கண்டன அறிக்கை கூட விடாமல் அத்தனையும் வேடிக்கை பார்த்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு ஏதோ மைனாரிட்டி இது சிறுபான்மையினரை காக்க இவரை விட்டால் இந்திய துணைக்கண்டத்தில் யாருமே இல்லை என்பதை போல ஒரு அவதாரம் எடுக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பவாத அரசியலை சிறுபான்மை மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அரசியல் நோக்கர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நாட்டு நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே வந்து இவர் சுயநலம் எதற்காக சிறுபான்மையினர் என்ற போர்வையை தன்மேல் போர்த்திக் கொள்கிறார் என்றால், அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் பிஜேபி சொன்ன கருத்தை ஏற்க உடன்படாமல் இவர் வந்து சிறுபான்மை என என்ற ஒரு மாறு வேடத்தோடு மக்களை சந்திக்க அலைகிறார். இவருடைய மாறு வேடம் கலைக்கப்படும், உண்மை முகம் மக்களுக்கு தோலிருத்து காட்டப்படும், இவர் அடையாளப்படுத்தப்படுவார். அதன் வழியாக இவருக்கு அரசியலில் சரியான பாடம் புகட்டப்படும் என்பதுதான் இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னுடைய பதிலாக இருக்கிறது.
சார், இப்போ ஓபிஎஸ் அவர்களுக்கு பிஜேபி விட்டா வேற வழி இல்லையா சார்? வேற வழி இல்லாம தான் பிஜேபி கூட நிக்கிற நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரா ஓபிஎஸ் அவர்கள்?
இல்லம்மா, பிஜேபி விட வேற வழி இல்லை அரசியல்ல வந்து. இப்ப இந்த ஒரு நீங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பிஜேபியும் கடந்த குறிப்பா ஒரு ஆறு மாத காலம் எவ்வளவு நட்புணர்வோடு இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில எல்லாம் கிட்டத்தட்ட நாங்க வந்து நாங்க வந்து வச்சு நாங்க வந்து ஒரு சைலண்ட் ஸ்பெக்டேட்டர், அமைதியா எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கக்கூடிய வகையில தான் நாங்கள் வாட்டில் அமைதியா இருந்தோம். ஆனால் வந்து அந்த நிலையில வந்து ஓபிஎஸ் அண்ணன் வந்து பிஜேபி பத்தி தவறாவோ இல்லாட்டி மாற்று இயக்கத்துக்கு போவதாக ஒரு ஒரு நிலையோ எடுக்க கிடையாது. அவருடைய his position is always static, நிலையான ஒரு முடிவு. எப்படின்னா ஆஹ் இந்த நாடாளுமன்ற தேர்தல் அம்மாவின் மறைவுக்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி உருவானது. நாற்பது பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தேர்தல் தொகுதிகளில் ஓபிஎஸ் அண்ணனுடைய மாவட்டமான தேனி நாடாளுமன்ற தொகுதியில் அவர் மகன் மட்டும்தான் வெற்றி பெற்றார். அன்றைக்கு பிஜேபியுடன் கூட்டணி, அதற்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் பிஜேபியுடன் கூட்டணி. அதே நிலைப்பாட்டில் தான் இன்று வரை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறார். ஒருவேளை நிலையை மாத்திட்டு சோ ஒரு எடப்பாடி கிட்ட க்ளோஸா இருக்கு பிஜேபி, நம்மளை வந்து அவ்வளவுதான் உரிய மரியாதை கொடுக்கல அப்படின்னு ஒரு ஒதுங்கி ஒரு மாற்று வழி தேடி இருந்தா நீங்க சொல்லணும். மாற்று வழி தேடிட்டு இன்னைக்கு எடப்பாடி அந்த ஆஹ் அங்கிருந்து விலகி போனோம்னாலே நாங்க டக்குனு இது என்ன, it's not a musical chair. அது எடப்பாடி பழனிசாமி ஆஹ் விலகி போனோம்னா நான் ஓடி ஓடி போய் அண்ணன் ஓபிஎஸ் உட்காந்துக்கல. அவர் வந்து is is very clear on his is very clear on his political stand. அதன்படி இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி உருவானதோ அன்றிலிருந்து இன்று வரை பிஜேபியுடன் தான் அவர் நட்பு பாராட்டி வருகிறார். அதே நட்பு தொடர்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் he shifting his goal post according to his convenience, whereas O P S Annan's political stand is always crystal clear that he has been with the B J P as an alliance partner. அவர் ஒரு கூட்டணி கட்சியாக தொடர்ந்து நீடித்திருக்கிறார். எனவே வந்து நாங்க வந்து வேற வழி இல்லாம இல்லை, அரசியல்ல வந்து நம்ம சூழலுக்கேற்ப முடிவெடுக்கிறது தான் அரசியல். எனவே வந்து we will cross the bridge according to the emerging situation. அதனால வந்து வேற வழி இல்லாம வக்கு இல்லாம ஒட்டிக்கிட்டு இருக்கிறதா என்ன வேணும் நிலைப்பாடு ஓபிஎஸ் அண்ணனுடைய நிலைப்பாடு மிக தெளிவான, அதன் அடிப்படையில் பிஜேபி அவர் அன்றும் இருக்கிறார், இன்றும் இருக்கிறார். அவ்வளவு.
சார், ஏதோ திகார் ரகசியம் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்களே சார், அது உண்மையா இல்ல சும்மா மிரட்டலுக்காக சொல்லப்பட்டதா?
என்ன ரகசியமா?
ஏதோ திகார் ரகசியம் அப்படின்லாம் சொல்லி இருந்தாங்க ஓபிஎஸ் அவர்கள், அது என்ன ரகசியம்? அதுல உண்மை இருக்கா இல்ல அது சும்மா ஒரு மிரட்டலுக்காக சொல்லப்பட்டதா?
இல்ல, மிரட்டலுக்காக சொல்லலாமா? அவங்க வந்து எடப்பாடி சைட்ல ரொம்ப வரம்பு மீறி பேசுகிற நேரத்துல வந்து சி நீங்க அம்மா காலத்துல அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வந்து நிதி அமைச்சரா இருந்தார். அப்புறம் வந்து எடப்பாடி பழனிசாமி சிஎம்மா இருக்கும் துணை முதலமைச்சராக ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் இருந்த நேரத்தில் அவரிட நிதி நிதி அமைச்சராகவும் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தார். யாருமே உங்களுக்கு நல்லா தெரியும், எந்த கவர்மெண்ட்ல எந்த ஃபைல்னாலும் சாங்ஷன், பினான்சியல் சாங்ஷனுக்கு அப்ரூவலுக்கு நிதி அமைச்சர் வழியாக தான் போகும். உங்களுக்கு நல்லா தெரியும், நிதி அமைச்சர் வழியாக தான் நிதி ஒதுக்கீடு ஃபைல் எல்லாம் நிதி அமைச்சரோட சாங்ஷன் கையை ஒப்புதலோடு தான் ஃபைல்ஸ் எல்லாம் வந்து உருவாகும், கிளியர் ஆகும். அந்த அடிப்படையில in fact files will emanate from the office of the finance minister. அந்த ஒரு திட்டங்களுக்கான இதெல்லாம் அங்கிருந்தா உருவாகும். அப்படி வர்றப்ப அவருக்கு சில பல விஷயங்கள் வந்து வெளியில சொல்ல முடியாத சில பல விஷயங்கள் அவருடைய பார்வைக்கு வந்திருக்கும். எனவே வந்து அதனுடைய cabinet has got collective responsibility, அதாவது அமைச்சரவைக்கு கூட்டு பொறுப்பு உண்டு என்ற அடிப்படையில் சில சில பல விஷயங்களை அவர் வெளியில் சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் தவறான டிசன்ட் டிசன்ட் வியூ, மாற்று கருத்தை அவர் சொல்லியிருக்கக்கூடும், சொல்லியிருப்பார். அதையும் மீறி C M will be having certain discretionary powers. முதலமைச்சருக்கு அமைச்சர் குறிப்பிட்ட லாக்காவுடைய அமைச்சர் சொல்லக்கூடிய கருத்தை கூட ஓவர்லுக் பண்ணிட்டு அந்த காரியங்களை செய்யக்கூடிய அதிகாரம் முதலமைச்சருக்கு உண்டு. அந்த அடிப்படையிலே அன்றைக்கு வந்து முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு ஒரு திட்டத்தில் மாறுபட்ட கருத்தை தெரிவித்து அதை மறுத்திருந்தால் அதை அவர் ஏற்காமல் அதற்கு வந்து முதலமைச்சர் என்ற அந்த அதிகாரத்தின் அடிப்படை அதை அதை அவர் அதற்கு ஒப்புதல் அளித்து செயல்படுத்தி இருக்கலாம். It might have happen. எனவே வந்து ஒரு எல்லை, ஒரு தேசிய லக்ஷ்மண் ரேகா, ஒரு லட்சுமண கோடுன்னு இருக்கு. எந்த இதுலுமே ஒரு பொறுமைக்கு அளவு உண்டு. There is a limit for our patience. அதெல்லாம் மீறக்கூடிய வகையில ஒருத்தரை வந்து ரொம்ப வந்து சங்கடப்படுத்தக்கூடிய வகையில அரசியல் அரசியலுக்கு அப்பாற்பட்டு வார்த்தை பிரயோகங்கள் பண்ணுகிற பொழுது மனிதன் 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 என்பவன் உணர்ச்சிக்கு கட்டுப்படவன், உணர்ச்சி வசப்பட்டவன் தான். எனவே அந்த அடிப்படையில வந்து நம்ம எவ்வளவு விஷயங்களை வந்து ஆஹ் நட்பு கருதி, அரசியல் நாகரிகம் கருதி நம்ம நாம அந்த அமைச்சர்கள் இருந்தோம் என்ற அந்த தார்மீக அடிப்படை வெளியே சொல்லாம இருந்தா கூட வந்து நம்மளை வந்து when lenience is taken for weakness, naturally we are pushed to react. நம்ம நான் வந்து ஒரு வந்து லீனியன்டா இருக்குது, பொறுத்து பொறுத்து போறத அது நம்முடைய குறைபாடு வீக்னஸ் எடுத்தாங்கன்னா அப்புறம் செயல் சொல்ல வேண்டிய நேரத்தில் விஷயங்களை சொல்லித்தான் ஆக வேண்டும். அந்த அடிப்படையில் ஓபிஎஸ் அண்ணன் மிகுந்த பொறுமைசாலி, நிதானத்தை is known for his calm and composed nature. அப்படி இருக்கக்கூடியவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார் என்றால் அதில் நிச்சயமாக உள்ளர்த்தம் இருக்கத்தான் செய்யும். அதை யாரும் மிரட்டுவதற்காக மிரட்டுவதற்காக இந்த மாதிரி பாவல வேலையெல்லாம் அவர் பண்ண மாட்டார். அதில் there must be some truth in his statement.
சார், இனி நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் களம் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க சார்?
இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து ரொம்ப கிளியர் ஆயிடுச்சுமா. நீங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தலைமையில் இன்றைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் அவர்களுடன் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, முஸ்லீம் லீக், இப்படி இருக்கக்கூடிய திரு வேல்முருகன் அவர்களுடைய தமிழக வாழ்வு கட்சி, இப்படி இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகள் சட்டமன்றத்திற்கு அவர்கள் எந்தெந்த கட்சிகள் அந்த கூட்டணி வச்சிருந்தார்களோ அந்த கூட்டணி அப்படியே இருக்கிறது. எனவே வந்து அது ஒரு அணி. இங்க வந்து எங்க சைட்லன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அன்னைக்கு சென்னையில் சொன்ன மாதிரி ஓபிஎஸ் அண்ணன் தலைமையிலான எங்களை எங்களுடைய அமைப்பு அனைத்து நிச்சயமா ஒரு எங்களுடைய ஓபிஎஸ் அண்ணன் தலைமையிலான நாங்கள், திரு டிடிவி தினகரன் அவர்களுடைய தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் பிஜேபி, இன்னும் இருக்கக்கூடிய பிஜேபியுடன் திரு எடப்பாடி தவிர்த்து பிஜேபியுடன் தொடர்ந்து பயணித்து வரக்கூடிய மற்ற கட்சிகள்லாம் இணைந்து அது ஒரு அணியாக இருக்கும். எனவே வந்து இதுதான் ரெண்டு அணிகள். நான் முதல்ல உங்ககிட்ட சொன்ன மாதிரி நாடாளுமன்றம் வர்றப்ப மத்தியில் ஆள போவது காங்கிரஸா பிஜேபியான்னு கேள்வி வரும். எனவே அதன் அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் காங்கிரஸ் உள்ளிட்ட ஒரு அணி, இங்கே வந்து பிஜேபியின் தலைமை நாங்கள் அண்ணன் ஓபிஎஸ் தலைமையிலான நாங்கள் உட்பட்ட ஒரு அணி. இதுதான் இரண்டு அணிகளுக்குள்ளதான் போட்டியாக இருக்கும். மூன்றாம் அணி என்று சொல்ல சொல்லி சொல்லி வரக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த களத்தில் அவர் வந்து பெரிதாக பார்க்கப்பட மாட்டார். எனவே வந்து யாரு ஓட்டர்ஸ் வந்து தன்னுடைய வாக்குகளை வந்து வீணடிக்க விரும்ப மாட்டார்கள். மத்தியில் பிஜேபி வேண்டுமா காங்கிரஸ் வேண்டுமா என்ற அணுகுமுறையோடு தான் வாக்களிப்பார்கள். இவர் ரெண்டு இல்லாம இவர் யார் போய் பிரதமராக்க போறாரு மூணாவது அணி வச்சு? எனவே வந்து ஒரு வந்து ஒரு எய்ம்லெஸ் எஃபர்ட் is taking, ஒரு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவில்லாமல் அவர் வந்து மூன்றாவது அணி என்று சொல்லி ஒரு அமைப்பை உருவாக்குவது மக்கள் அதை பெரிதுபடுத்த மாட்டார்கள். It will be a negligible negligible force in the field.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி.